NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கிறிஸ்டினா கதிர்வேலன் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். லட்சுமி திரைக்கலைக்கூடம் பெருமையுடன் வழங்கும் ஸ்தபதி டாக்டர் ஆர் பிரபாகர் தயாரிப்பில் உருவாகியிருக்கும் திரைப்படம் கிறிஸ்டினா கதிர்வேலன். படப்பிடிப்பு முழுக்க கும்பகோணம் அருகே தாராசுரம் பகுதியில் அதை சுற்றிலும் படமாக்கப்பட்டிருக்கிறது. பவுடர் படத்தின் இயக்குனர் விஜய் ஸ்ரீயிடம் அசோசியேட் டைரக்டராக பணியாற்றிய எஸ் ஜே அலெக்ஸ் பாண்டியன் இந்த படத்தின் மூலம் இயக்குனர் அறிமுகமாயிருக்கிறார். சார் படத்தை இயல்பாக எளிய மனிதர்களை உணர்வுகளை அழகாக சொல்லியிருக்கிறார். கரிகால கீதா என்ற இருவரையும் சாதிய மோதலில் மோதவிட்டு இங்கே ஆணவ கொலை சொல்லிவிடுவார்களோ என்று பயந்து கொண்டு இருந்த நமக்கு அதை பாசிட்டிவாக காட்டியிருப்பது வரவேற்கத்தக்கது. படம் முழுக்க யதார்த்தம் நிறைந்த காட்சிகளாக இருப்பதால் நம்மோடு ஒன்றி போக முடிந்தது. கிளைமாக்ஸ் காட்சியில் பரபரப்பான ட்விஸ்ட் வைத்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். நடிகர் நடிகர்கள் காலங்களில் அவள் வசந்தம் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமாகிய கௌஷிக் ராம் நாயகனாக நடித்துள்ளார். இயல்பான கிராமத்து முகம், அலட்டல் இல்லாத நடிப்பு, காதலுக்காக உருகுவது, அப்பாவின் மறைவுக்காக வருந்துவது, லைப்ரரியில் காதலிக்காக ஒரு இரவு முழுக்க காத்து கிடப்பது, கிளைமாக்ஸ் காட்சியில் அதிரடியான சண்டை போட்டு காதலியை மீட்பது என்று ஒவ்வொரு காட்சியிலும் நாயகன் முத்திரை பதித்திருக்கிறார். நாயகியாக புவனேஸ்வரி கிறிஸ்டினா என்ற கதாபாத்திரத்தில் அமைதியாக அழகாக வந்து போகிறார். பாராட்ட வேண்டிய நடிப்பு. ஓடிப்போன அக்கா, அக்காவால் அம்மா மீண்டும் மனம் உடைந்து போகக்கூடாது என்று நாயகனை பார்த்தும் பார்க்காமல் ஒரு தலை ராகம் படத்தின் நாயகியை போலவே போன்ற பார்வை பார்த்து புன்னகைப்பது, காதலனை அவரது மாமா அடித்து உதைக்கும் பொழுது மனம் வருந்துவது, கிளைமாக்ஸ் காட்சியில் காதலனை தேடி வருவது, இப்படி படம் முழுக்க அற்புதமான நடிப்பை கொடுத்திருக்கிறார் நாயகி. இவர்களுடன் ரவி, சிங்கம்புலி, சில்மிஷம் சிவா, அஜித் யூனிக், TSR உள்ளிட்டோரும் நடித்துள்ளார்கள். அனைவரும் நடிப்பு சிறப்பாக இருக்கிறது. கதைக்களம்: கும்பகோணம் மாங்குடி கிராமத்தை சார்ந்தவர் கதிர்வேலன் +2 படித்துவிட்டு வெளிநாடு செல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்போது கோவில் திருவிழாவில் நாயகி புவனேஸ்வரியை சந்திக்கிறார். அவர் மீது காதல் கொள்கிறார். அதன் பிறகு கல்லூரியில் நாயகி கிறிஸ்டினா படிப்பதை கண்டு அவரும் அந்த கல்லூரியில் சேர்கிறார். காதலை சொல்ல முடியாமல் பல முறை தடுமாறுகிறார். நாயகியின் அக்கா ஓடிப்போய் வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார். இதனால் நாயகனின் காதலை நாயகி ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். இந்த குழப்பத்தை எல்லாம் மீறி இவர்களின் காதல் வெற்றி பெற்றதா? அதோடு தன் நண்பன் கரிகாலன் மாற்று சமூகத்தை சேர்ந்த கீதாவை காதலிக்க அவர்களை ஒன்றிணைக்க முயற்சி செய்கிறான் கதிர்வேலன். அந்த முயற்சி வெற்றி பெற்றதா? முடிவு என்ன ஆனது என்பதை அற்புதமாக தெளிவாக எந்த குழப்பமும் இல்லாமல் சொல்லியிருக்கிறது இந்த கிறிஸ்டினா கதிர்வேலன். பிரகத் முனியசாமி ஒளிப்பதிவு செய்துள்ளார். தயாரிப்பு மேற்பார்வையாளராக நமஸ்காரம் சரவணன் பணியாற்றுகிறார். இத்திரைப்படத்தில் கலை இயக்குனர் நந்தகுமார் சிறப்பாக செய்கிறார். நிர்வாக தயாரிப்பாளர் பொறுப்பை பாண்டியன் கவனித்திருக்கிறார். படத்தொகுப்பை குணா கச்சிதமாக செதுக்கியிருக்கிறார். NR Raghunathan இசையில் அப்பா மறைவுக்கு பின் நான் காணும் கடவுள் நீ என்ற பாடலும், செல்லோட்டி என்ற பாடலும், செல்லோட்டி என்ற பாடலும், செல்லாட்டி என்ற பாடலும், உரிமை வரும் என்ற கோயில் சூதாட்ட பாடலும் ரசிக்க வைக்கிறது. பின்னணி இசை பரபரப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.